அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறளில் அதாவது டிஎன்பிசி குரூப் ஃபோர் சிலபஸில் திருக்குறளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட் டூ வீடியோ தான் சரியா பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம வந்து திருக்குறளை பற்றின விஷயங்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நான்கு அதிகாரங்கள் நம்ம வந்து பார்த்துருந்தோம் இந்த கிளாஸில் நம்மளால் எவ்வளோ அதிகாரம் பார்க்க முடியுமோ அத்தனை அதிகாரம் வந்து பார்த்துடலாம் சரியா ஃபஸ்ட்டு அதிகாரமாக பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்து நம்ம வந்து பாடல் வந்து பார்க்கலாம் பொறையுடைமையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு புதிய புத்தகத்தில் அங்கங்கே வந்து கொடுத்துருப்பாங்க முழுசாக வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க ஆனால் பழைய புத்தகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம வந்து பார்க்கலாம் முதல் திருக்குறள் பொறையுடைமையில் அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வார் அகழ்வார் அப்படின்னா தோன்றவங்க சரியா அகழ்வார்னால் யார் அகழ்றது தோன்றுறது அகழ்வார் அப்படின்னா தோண்டுபவர்கள் அகழ்வாரை யார் தாங்குறாங்க அப்படின்னா நிலம் வந்து தாங்குது சரியா ஆமாம் தன்னை தோன்றவனையும் என்ன பண்ணுது தாங்கிட்டு தானே நிற்கிது அதுபோல் என்ன பண்ணணும் அப்படின்னா தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை தம்மை திட்டினாலும் இகழ்வார் அப்படின்னா திட்ன திட்டுறவங்க சரியா ஸோ திட்டுறவங்கள இல்லைன்னா அவமதிக்கிறவங்கள அவங்கள நம்ம பொறுக்கிறது சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரியா உன்னை திட்டினா நீ சும்மா இருப்பியா ஆனால் என்ன அப்படின்னா திருவள்ளூர் என்ன சொல்கிறாரு அப்படி திட்டுறவங்களை நம்ம பொறுத்து கொள்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சரியா அதுதான் இந்த திருக்குறள் அப்படிங்கிறது சரியா அதே மாதிரி இதில் போல அப்படிங்கிற உவம உருபு வெளிப்படையாக வந்திருக்குது ஸோ என்ன அப்படிங்கிட்டால் இது வந்து உவமை அணி அப்படின்னு சொல்லலாம் ஓகேவா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு திருக்குறள் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த திருக்குறளில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அணி ஏதாவது பயன்பந்திருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அதுக்கப்புறம் எதுகை மோனை அது வந்து பார்க்கணும் ஏன்னா கண்டிப்பாக இந்த கேள்விகள்லாம் திருக்குறள் தான் அதிகமான கேள்விகள் வந்து வரும் சரியா அடுத்து பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மரத்தில் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அதாவது பொருத்தல் இறப்பினை என்றும் அப்படின்னா நம்மளுக்கு தீங்கு செய்வாங்க சரியா தீங்கு செய்வாங்க அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் பொறுக்கிறது பொறுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லது ஓகேவா பொருத்தல் இறப்பினை என்றும் அப்படின்னா நம்ம பொறுத்துக்கிறது நல்லது ஆனால் அதை காட்டிலும் அதனை மறத்தல் அதனினும் என்று இப்போ ஒருத்தர் நம்மளுக்கு தீங்கு செய்கிறான் அப்படின்னா அதை பொறுத்துக்கிற அது நல்லதான்ப்பா ஓகே ஆனால் அதை மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க அது அந்த பொறுத்தலை விட நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேவா அடுத்து வந்து பாருங்கள் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை பொறை இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை பொறை அதாவது இன்மையுள் இன்மை இன்மை அப்படின்னா இங்கே என்னென்னு கே கேட்டால் வறுமைப்பா சரிம்மா இன்மைன்னா என்ன வறுமை இன்மையுள் இன்மைனா வறுமையிலும் வறுமை விருந்தொறால் விருந்தொறால் அப்படின்னா நம்மளுக்கு வீட்டுக்கு வந்து விருந்தினர் வரும் வராங்கன்னு வச்சுக்கோங்க அவங்கள உபசரிக்கணும் உபசரிக்கணும்னா ஒரு டீ போட்டு கொடுக்கணும் இல்லை அப்படின்னா சாப்பாடு சாப்பிடுங்க வாங்க சாப்பிடுங்க ஏதோ ஒன்று நம்ம வந்து பண்ணணும் அதுதான் வந்து விருந்தினர் வந்து விருந்தினரை நம்ம வந்து உபசரிக்கிறது என்ன சொல்கிறாங்க தெரியுமா வறுமையிலேயே வறுமை இது அப்படின்னு கேட்டால் நீ வீட்டுக்கு வர்ற அந்த விருந்தினர் உபசரிக்க ஒரு டீ போடக்கூட என்கிட்ட வந்து காசு இல்லையே அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குன்னு தெரியுமா அதுதான் உண்மையான வறுமை அப்படின்னு சொல்கிறாங்க சரியா அடுத்து வன்மையுள் வன்மை பொறை வன்மை அப்படின்னா இங்கே வந்து வலிமை அப்படின்னு சொல்லலாம்ப்பா சரியா வன்மைன்னா என்னது வலிமை வன்மையுள் வன்மை அப்படின்னா வலிமையில் வலிமை வலிமையில் வன்மை வலிமை என்ன அப்படின்னா பொறை மடப்பயன்னு சொல்லுவாங்க இல்லையா மடப்பையன்னு என்ன அவனுக்கு வந்து அவன் என்ன பண்ணிட்டேன்னா தெரியாது ஒரு பையன் கூட சொல்லலாம் அந்த மடப்பையை செய்கிறத நம்ம பொறுத்துக்கிறது சரியா அது வந்து வலிமையிலையும் வலிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேவா அதனால தான் இந்த மடவார் அப்படின்னா மடப்பயலைன்னு சொல்லுவான் முட்டால் அப்படின்னு சொல்லலாம் சரியா ஓகே அடுத்து வந்து பாருங்கள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அதாவது நிறை சரியா நிறைன்னா நல்ல நல்ல மனுஷன் வச்சு வச்சுக்கலாம் சரியா நிறையுடைமை நீங்காமை வேண்டின் இந்த நிறை அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு நிமிஷம் ஓகே இந்த நிறையுடைமை அப்படிங்கிற இந்த பண்பு வந்து தன்னை விட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அவன் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொறையுடைமை நீ வந்து வச்சிருக்கணும் அப்படின்னா தான் அந்த நிறையுடைமை நிறையுமையை நான் இங்கே வந்து சான்றாண்மை அப்படின்னு சொல்லலாம் சான்றாண்மை அப்படின்னா நல்ல ஒரு பண்பு அப்படின்னு சொல்லலாம் சரியா நிறையுடைமை இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு என்ன இருக்கணும் பொறையடைமை இருக்கணும் பொறுத்துக்கிற அந்த தன்மை வந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க அடுத்து ஒருத்தாறை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து ஒரு தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொருத்தாரை பொன்போர் பொருந்து அதாவது ஒரு தார் அப்படின்னா இங்கே வந்து நமக்கு தீங்கு செஞ்சவங்க ஒரு தார்னால் யார் தீங்கு செஞ்சவங்க இந்த தீங்கு செஞ்சவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றாக வையாரை வைப்பர் சரியா அதாவது இந்த தீங்கு செஞ்சவங்கள இந்த உலகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதிக்க மாட்டாங்க ஆனால் அந்த தீங்கு செஞ்சதை பொறுத்தார் இருக்காங்க இல்லையா பொருத்தார் அவங்கள பொன் போல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மனசுக்குள்ளே வச்சிருப்பாங்களாம் அப்போ திருவள்ளுவர் யாரை பொன் போல மனதுக்குள்ள வைப்பார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார் அப்படின்னா பொருத்தாரை அப்போ யாரை மதிக்க மாட்டாங்க அப்படின்னா ஒருத்தாரை மதிக்க மாட்டாங்க சரியா ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொருத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் பாருங்க ரொம்ப அருமையான குழல் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தார்னா தீங்கு செஞ்சவங்க அந்த தீங்கு செஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒருத்தனை ஒருத்தன் போட்டு அடிக்கிறான் சரியா அந்த அடிக்கிறவனுக்கு அன்றைக்கி ஒரு நாள் வந்து அப்போ அடிக்கிறப்ப நல்ல இன்பமாக இருக்கும் சரியா ஆனால் அதை பொறுத்துக்கிட்டால் தெரியுமா அந்த அடி வாங்குறதை பொறுத்துக்கிட்டா தெரியுமா அவனுக்கு இந்த உலகம் அழியும் வரைக்கும் புகழ் வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னா இந்த உலகம் அழிகிற வரைக்கும் என்ன இருக்கு புகழ் வந்து இருக்கு சரியா கேட்பாங்க யாருடைய உலகம் சாரி யாருடைய யாருக்கு உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு இருக்கு பொறுத்து கொண்டவர்களுக்கு இருக்கு சரியா திற நல்ல தற்பிரர் செய்யணும் நோ நொன் தர செய்யாமை நன்று திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோ நொந்து அறநல்ல செய்யாமல் நின்று அப்படின்னு சொல்லலாம் திறனல்ல தற்பிரர் செய்யணும் அப்படின்னா தகுதி இல்லாததை பிறர் தனக்கு செஞ்சாலும் சரியா தகுதி இல்லாததை பிறர் தனக்கு செஞ்சாலும் அதனால் நீ மனசு வருந்தி அவனுக்கு திருமணி பண்ணாமல் இருக்கணும் அப்படி இருக்கிறது தான் நன்று அப்படிங்கிறாங்க உனக்கு ஒருத்தன் வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயம் வந்து பண்ணி விட்டான் உன்னை எதில் ஒன்று மாட்டி விட்டான் இல்லை அப்படின்னா உன்னை அடிச்சு விட்டான் இல்லைன்னா உன்னை திட்டிவிட்டான் அதை பார்த்துட்டு நீ இவன் இவன் நம்மளை வந்து சொல்லிட்டால படி வாங்கணும் அப்படின்னு மைண்ட் வந்து போகக்கூடாது அப்படிங்கிறாரு சரியா அப்படி ரைட்டு மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாந்தம் தகுதியான் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை இங்கே வந்து செருக்கு மிகுதியால் தீமை உனக்கு ஒருத்தவன் செய்கிறான்னு வச்சுக்கோங்க ஆணவமாக ஒருத்தவன் தீமை செய்கிறான்னு வச்சுக்கோங்க அதை தான் தம் தகுதியான் தகுதியான இங்கே பொறுமை பொறுமையால் நீ வந்து வின் பண்ணிடணும் அப்படிங்கிறாங்க சரியா ஓகே துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வை இன்னாச்சொல் நோக்கிற்பவர் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர் அதாவது துறந்தாரின் தூய்மையுடையர் நல்ல துறவியர் போல தூய்மையான ஆட்கள் யார் அப்படின்னா இறந்தார் இன்னாச்சோல் நோக்கிருப்பவர் ஒருத்தன் வாயிலேருந்து கொடிய சொல்லாக வருது அதை பொறுத்துக்கிறான் பார்த்தியா அந்த பொறுத்துக்கிறவன் தான் துறந்தவரை போல தூய்மையான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரியா துறந்தாருன்னா இங்கே வந்து துறவியை குறிக்கும் உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொன் நோற்பாரின் பின் உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் அதாவது உணவு உண்ணாது நோற்பார் அப்படின்னா விரதம் இருப்பாங்க இல்லையா அவங்க நோன்பு கொள்பவர் சரியா அந்த விரதம் இருக்கிறவங்க பிறர் சொல்ற விரதம் யார் பெரியவங்க பிறர் சொல்ற இன்னாச்சொல் இன்னாச்சொல்லாம் கொடுஞ்சொல் சொல்ல கொடுஞ்சொல் அந்த கொடுஞ்சொல்ல பொறுப்பாங்க இல்லையா பொறுத்தவங்களுக்கு அடுத்த நிலையில் தான் அந்த பெரியவங்க வந்து வருவாங்க அப்படிங்கிறாங்க சரியா இப்போ ஒன்றும் இல்லை பாருங்களேன் நீ கடவுளுக்காக நீ வந்து விரதம் இருக்கிற சரியா நீ வந்து தூய்மையானவன் கிடையாது யார் தூய்மையானவன் யார் நல்லவன் அப்படின்னா ஒருத்தன் உன்னை திட்டுறான் அப்படின்னா அதை பொறுத்துக்கிறான் பார்த்தியா அவன்தான் வந்து அந்த உணவு உண்ணாமல் நோன்புருக்காரையா அவனை காட்டிலும் கொஞ்சம் பெருசவன் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார் ஓகேவா ஸோ பத்து குரல்கள் இந்த பத்து குரல்கள் நம்ம வந்து பார்த்துட்டோம் இதில் பாருங்கள் இதில் இந்த பொருள் திருகா மட்டும் பார்த்துக்கோங்க அகழ்வாரை அப்படின்னா தொண்டுபவரை தாங்கும் அப்படின்னா பொறுத்து கொள்ளும் இகழ்வார் அப்படின்னா அவமதிப்பவர் பொருத்தல் அப்படின்னா மன்னித்தல் தலை அப்படிங்கிறது சிறந்த அறம் பொருத்தல் மன்னிக்க இறப்பினை அப்படிங்கிறது பிறர் செய்த அவமதிப்பு இன்மை இன்மை அப்படின்னா வறுமை அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஒரால் ஒரால் அப்படின்னா நீக்குதல் வன்மை அப்படின்னா வலிமை மடவார் அப்படின்னா அறிவிலிகள் நம்ம எதுக்கு மடப்பயலை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறோம் அப்படின்னு தெரியுதா இப்போ என்ன அப்படின்னா அறிவிழி முட்டாப்பல்க ஓகே பொறை பொறை அப்படின்னா பொருத்தல் விருந்து அப்படின்னா புதிதாய் வந்தவர் அடுத்து நிறை அப்படின்னா சால்பு நீங்காமை அப்படின்னா விலகாமை சரியா ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருளாக பொதிந்து வைப்பர் அப்படின்னா இடைவிடாது மனத்துச் செல்வர் பொன்றும் அப்படின்னா அழியும் அப்படின்னு அர்த்தம் பொன்றும் துணையும் அப்படின்னா அழியும் அளவும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் திறனல்ல திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத கொடியவற்றை நோன் வந்து துன்பத்திற்கு வரந்தி மிகுதியான் அப்போ இங்கே நோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா துன்பத்தை குறிக்கும் நோ அப்படிங்கிறது ஓரழுத்து ஒரு மொழி ஓகேவா மிகுதியான் மனச்செற்கால் மிக்கவை தீங்குகள் தகுதியான் பொறுமையால் விடல் விடுக துறந்தாரின் பற்றற்றவள் போல இறந்தார் அப்படின்னா நெறியை கடந்து வருது இன்னா தீய தீய அப்படின்னு அர்த்தம் நோர்க்கு இப்போவர்னா பொறுப்பவர் உண்ணாது உண்ணாது அப்படின்னா உணவை தவிர்த்து நோர்ப்பார் அப்படின்னா பொறுப்பவர் ஓகேவா சரி அடுத்து வந்து இலக்கண குறிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க குறிப்பு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் போல அப்படிங்கிற அந்த ஓம உறுப்பு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா ஓம அணி பயின்று வந்திருக்குன்னு அர்த்தம் முதல் திருக்குறள் பார்த்தோம்னா அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அந்த திருக்குறளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னா ஓம அணி வந்துள்ளது சரியா அடுத்து மூணாவது திருக்குறளாக நம்ம வந்து என்ன பார்த்தோம் மூணாவது திருக்குறள் நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார்புறைன்னு பார்த்தோம் சரியா அங்கே போல அப்படிங்கிற அந்த வார்த்தை மறைந்து வந்து வரும் சரியா ஸோ அதனால் அங்கே வந்து எடுத்துக்காட்டுவோமே நீ அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே அடுத்து இந்த விஷயம் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க மரத்தல் என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னா தொழிற்பெயர் அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள் மேக்சிமம் தல் அல் அம் ஐ கை இந்த வார்த்தைகள் அந்த சொல்லோட இறுதியில் வந்து வருது அப்படின்னா பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க சரியா ஓகே அடுத்ததாக அறிவுடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரம் சரியா என்ன அதிகாரம் அறிவுடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரம் அறிவுடைமையில் முதல் திருக்குறள் என்ன அப்படின்னா அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண் அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண் என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த அறிவானதுக்கு இல்லையா அறிவானது இந்த அறிவு வந்து இறுதி காலம் வரைக்கும் காப்பாற்றுகிற ஒரு கருவி அப்படின்னு சொல்கிறாங்க அதே மாதிரி பகை கொண்டு ஒன்று ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா அழிக்க முடியாத ஒரு விஷயமும் இந்த கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க சரியா பாருங்கள் அறிவு அற்ற காக்கும் கருவின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா அறிவு அப்படிங்கிறது நம்மளை வந்து காக்கிற ஒரு ஆயுதமாகவும் இருக்கும் சரியா அடுத்து செருவார்க்கும் உள்ளழிக்கலாக ஆரன் அப்படின்னா பகைவராலும் அழிக்க முடியாத ஒரு விஷயமாகவும் அறிவு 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 வந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க சென்ற இடத்தார் செலவிடா தீதொருகி நன்றின்பால் உயிப்பது அறிவு சென்ற இடத்தால் செலவிடா தீதுருகி நன்றின் பால் அறிவு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம மனசு மனசு இருக்கு இல்லையா நம்ம மனசு போகிற வழியெல்லாம் அதை வந்து விடக்கூடாது சரியா தீமையை விட்டுட்டு நல்லது எதுவோ அதை மட்டும்தான் வந்து மனசு வந்து போக விடணும் அதுதான் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த சென்ற இடத்து செலவிடா தீதுருகி நன்றின் பால் உயிப்பதறிவு அப்படிங்கிறாங்க நல்ல வழியில் மட்டும்தான் போக விடணும் தீவுகளில் போக விடக்கூடாது அடுத்து வந்து பாருங்கள் ரொம்ப அருமையான திருக்குறள் எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதீர்வு அதாவது ஒரு பொருள் இல்லை அப்படின்னா ஒரு ஆளை பற்றி ஒருத்த வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறான் அப்படின்னா அந்த இது சொன்ன ஒன்று அப்படின்னு நம்பிடக்கூடாது யார் என்ன சொன்னாலும் சரித்தான் அதை நம்ம அது உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும் அதுதான் இந்த திருக்குறளோட பொருள் ரொம்ப உண்மையிலே உண்மையான திருக்குறள் இந்த திருக்குறள் சொல்லலாம் சரியா ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களை பற்றி இல்லாத பொருளாத வெளியே போய் சொல்லி விட்ருவாங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து இன்னொருத்தனை பற்றி ஒரு ஒரு நபர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் ஓகே இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும் கரெக்டாக வந்து நம்ம வந்து கிஸ் பண்ணணும் அதைத்தான் அவன் சொல்கிறாங்க அடுத்தவங்க பேச்சு வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க நீ வந்து பாரு அப்படிங்கிறாங்க என் பொருளவாக சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு என் பொருளவாக செலச்சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு அதாவது நம்ம கேட்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லணும் சரியா அதே மாதிரி பிறர் ஒரு சில பேர் பேசுறாங்க அப்படின்னா அதில் பொருள் நல்ல பொருளாக இருக்குது நுண்பொருள் இருந்தாலும் அதுதான் அறிவு அப்படின்னு சொல்றாங்க பிறர் பேசுகிறானா அவன் பேசுகிறதில் சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து நோட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க சரியா உலகம் தொட்பம் மலர்தலும் கூம்பலும் மில்லதறிவு உலகம் தழியதொட்பம் மலர்தலும்பலும் இல்லதறிவு அதாவது என்ன சொல்ல வராங்க இந்த உலகம் பொறுத்த வரைக்கும் நட்பு அதாவது உலகம் தழிய தொட்பம் நட்பு வந்து பாராட்டுறது வந்து அறிவு தான் சரியா ஆனால் நட்பு அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் பெருசாக வந்து பேசுவாங்க ஆனால் போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நட்பு ஒன்றுலாம் போயிடும் இப்போ நான் நார்மலாக வந்து பார்த்தா காலேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆகா ஓகோன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து இருப்பாங்க சரியா ஆனால் வந்து பாருங்கள் காலேஜ் முடிஞ்ச உடனே காலேஜ் முடிகிற அன்னைக்கு நை அந்த அந்த ஒரு நைட்டில் அந்த பகலெலாம் வந்து பாருன்னா ஒரே அழுகியாக தான் இருப்பாங்க ஐயோ நீ இல்லாமல் நான் இல்லை நான் இல்லாமல் நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு ஆனால் பாருங்கள் காலேஜ் முடிஞ்ச அடுத்த ஒரு ஒரு வருஷத்தில் பாருங்கள் டச் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள் டச்சே இருக்காது அதுதான்ப்பா அந்தந்த வாழ்க்கை அப்படிங்குறது ஆனால் திருக்குவா திரு திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா அப்படி இருக்கக்கூடாது நாளடைவில் வாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சரியா மலர்தலும் கூம்பலும் மில்லதறிவு அப்படிங்குறாரு மலரும் அதாவது மலர்ந்துட்டு உடனே வந்து சுருங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இங்கே வந்து சொல்கிறாரு சரியா நட்பு அப்படிங்கிறது எப்பயும் போல இருக்கணும் அப்படிங்கிறாங்க ஒரே சீராக இருக்கணும் அடுத்து வந்து பாருங்க எவ்வதுரைவ துலக உலகத்தோடு தரிவு எவ்வ துறைவ உலகம் உலகத்தோடு துறைவ தறிவு அதாவது உலகம் அப்படிங்கிறது எப்படி நடக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும் அதுதான் உண்மையான அறிவு அப்படிங்கிறாங்க சரியா ரொம்ப அருமையான திருக்குறள் அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அக்தரி கல்லாதவர் அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அக்தரி கல்லாதவர் அதாவது அறிவுடையார் ஆவதறிவார் அப்படின்னா அறிவுடையவங்க பின்னால் என்ன நடக்குமோ அதை முன்னாலேயே தெரிஞ்சுக்கிடுவாங்க ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஐயோ இந்த விஷயத்தை பண்ணால் பின்னால் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க ஆனால் இந்த அறிவிலார் அப்படிங்கிறவங்க அக்தர்கள் அப்படின்னா இதை பற்றி தெரியாதவங்க படிக்காதவங்க அவங்க அறிவில்லாதவர்கள் அதை இதை பற்றி தெரியாதவங்க அந்த படிக்காதவங்க இருப்பாங்களே அவங்க தான் அறிவில்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அதாவது பயப்பட வேண்டிய விஷயங்களுக்கு பயப்படாமல் நீங்கள் வந்து நடந்துங்க அப்படின்னா அது வந்து அறிவில்லாத்தனம் பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயந்து நம்ம விலகி போயிடணும் அதுதான் அறிவுடையவர்கள் செய்கிற செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரியா எதிர்தா காக்கும் அறிவினார்கில்லை அதிர வருவதோர் நோய் எதிர்தா காக்கும் அறிவினார்கில்லை அதிர வருவதோர் நோய் என்ன அப்படின்னா பின்னால் வரப்போகிற ஒரு விஷயத்த முன்னாலேயே அறிஞ்சு என்ன பண்ணணும் அப்படின்னா அதை காத்துடணும் சரியா அப்படி காத்துட்டேன் அப்படின்னா அந்த காக்கிறவங்கள அறிவுடையர்னு சொல்கிறாங்க அந்த அறிவுடையருக்கு இந்த மாதிரி நீ பண்ணிட்டேன் அப்படின்னா உனக்கு பயப்படுற மாதிரி எந்த ஒரு துன்பமும் வராது அப்படிங்கிறாங்க இங்கே அதிர அப்படின்னா இங்கே நடுங்கும்படியாக இல்லைன்னா பயப்படும்படியாக அப்படி எதுவுமே உனக்கு வராது அப்படிங்கிறாங்க ஓகேவா அடி அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேணு மிலர் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேணு மிலர் அதாவது அறிவுடையவர் எதுவுமே இல்லாட்டாலும் ஆனால் எல்லாம் உடையவங்க உன்கிட்ட காசு இல்லை வேறு எதுவுமே இல்லை ஆனால் உனக்கு வந்து அறிவு இருக்குது கல்வி இருக்குது சரியா அறிவுடையார் எல்லாமே இருக்கிறவங்க இதுவே அறிவில்லாதவர் வேறு என்ன பெரிய காசு நிறையா வச்சுருக்கேன் எக்கச்சக்கமாக வச்சுருக்கேன் ஆனால் நீ வந்து அறிவில்லாதன் ஒன்றும் இல்லாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரியா அதுதான் அந்த திருக்குறளில் பொருள் ஓகே இதில் அந்த பொருள் வந்து பார்த்துருவோம் அற்றம் அப்படின்னா அழிவு அப்படின்னு சொல்லி அர்த்தம் அற்றம்னா அப்படின்னா என்னது அழிவு இல்லைன்னா இறுதி செருவார்க்கு அப்படின்னா பகைவர்க்கு அரண் அப்படின்னா கோட்டை உருகி அப்படின்னா நீக்கி செலுத் உயிப்பது அப்படின்னா செலுத்துவது விடா அப்படின்னா விடாமல் மெய்ப்பொருள் அப்படின்னா உண்மை பொருள் காண்பது அப்படின்னா காண உள்ளது அறிவு எண்பொருளவாக எளிய பொருள் ஆமாறு நுண்பொருள் அப்படின்னா நுட்பமான பொருள் அடுத்து சொல்லி மணங்கொள்ள சொல்லி தழியது நட்பாக்குவது ஒட்பம் ஒப்பம் அப்படின்னா அறிவுடைமை கூம்பல் அப்படின்னா குவித்தல் அடுத்து குவித்தல் முகமாடுதல் மலரல் அப்படின்னா விரிதல் முகமல்தல் உறைவது அப்படின்னா ஒழுகுவது அப்படின்னு அர்த்தம் ஆவது பின்னர் வரக்கூடியது அருகில்லைவர் அறிய மாட்டாதவர் பேதைமை அறிவு இன்மை அறிவுடையார் அறிவார் அறிவுடையார் அஞ்சல் அஞ்சல் அப்படின்னா எண்ணி பார்த்து அதனை செய்யாது விடுதல் செய்யப்படுதல் ஒன்றை செய்யப்படுதிலே அஞ்சல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எதிரது எதிர்காலத்தில் நேரக்கூடியது அதிர அதிர அப்படின்னா நடுங்கும்படி நோய் அப்படின்னா துன்பம் என்னுடைய ரேனும் அப்படின்னா எல்லா உடைய ராயினும் இளர் அப்படின்னா இல்லாதவர் சரியா ஓகே இதில் ஒரு ரெண்டு திருக்குறள் வந்து பார்த்துருக்கோம் ஸோ அடுத்த ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம் நன்றி வணக்கம்